Sir வணக்கம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சார். இது வந்து எங்கள் பழைய டிரைவர் வந்திருக்கிறார். அவர் பேர் வந்து உமாபதி. நீண்ட கால முதல் முதல்ல சுண்ணாம்பு கால்வாய் ஓப்பன் பண்ணும்போது இவர் தான் வந்தார் இங்கே. சுண்ணாம்பு லோடு, கிளிஞ்சல் லோடெல்லாம் எல்லாத்தையும் அடிக்கிறது. நடுவில் டச்சு விட்டு போச்சு. இப்போ நடுவில் வந்து அவரை பார்த்த உடனே அவர் வண்டியை நாங்கள் கூப்பிட்டுக்கணும். இன்றைக்கி வந்து கிளிஞ்சல் லோடு அவர் வண்டியில் தான் சார் ஏற்றிருக்கிறோம். கிளிஞ்சல் எடுத்துகிட்டு வந்து பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் எடுத்து வந்து பில்டிங் சைட்டில் நாங்கள் தாளித்து தருகிறோம். சென்னையில், சென்னை அருகே பிரபலமான பில்டர், பேர் சொல்ல விரும்பல சார். சென்னை அருகே பிரபலமான பில்டர், பிரபலமான பில்டர்களுக்கு பில்டர் அவர்களுக்கு இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு எடுத்து போய் அவர் பில்டிங் அருகே நாங்கள் வெதரிங் கோர்ஸுக்கு தாளித்து தரப்போகிறோம். இது எங்கள் ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதாவரத்திலிருந்து எங்கள் கிட்ட வேலை செய்யும் ஆள் இன்று கிளிஞ்சல் ஏற்றுகிறார் வண்டியில். இது எந்த கணக்கில் ஏற்றுகிறீர்கள்? இது இதுமாரி போடுறாரு. இது வந்து நாங்கள் இதுமாரி வண்டியில் லோடு ஏற்றி எடை போடுவோம். லோடு போட்டோன்னா இது வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு எத்தனை டன்னு கேட்குறாங்களோ அத்தனை டன்னு நாங்கள் வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு பில்டிங் அருகே எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருவோம். வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தலாம். பில்டிங் கூலிங்காக இருக்கும். மழை காலத்தில் பில்டிங் லீக் ஆகாது. வெயில் காலத்தில் பில்டிங் கூலிங்காக இருக்கும். அதற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துவார்கள். உங்களுக்கு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம்.